கடலூர் பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்திற்கு பொதுமக்களிடம் ஆதரவு திரட்டி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தேவநாதன் வழங்கிட கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். அங்கு இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்களா? இது தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க தேவநாதன்.
ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தம் அறிவிச்சிருக்க நிலையில அவர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை வந்து தோல்வியடைந்த நிலையில இன்று நள்ளிரவு முதல் வேலை நிறுத்தமானது கண்டிப்பாக நடைபெறும் சொல்லிட்டு தொழிற்சங்கங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மத்திய பேருந்து நிலையத்துல தொழிற்சங்கங்கள் சார்பில் இங்க இருக்கிற அதாவது பேருந்து நிலையத்தில் இருக்க பொதுமக்களிடம் வந்து தங்களது போராட்டத்துக்கு ஆதரவு கேட்டிருக்காங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா நாளை வந்து அரசு பேருந்துகள் இயங்காது, அதன் காரணமாக நீங்க எல்லாம் வந்து வெளியில வர்றதை குறைச்சிக்கோங்க, நிச்சயமாக வந்து பேருந்துகள் இயங்க அதாவது இயங்காது என்பதால உங்களுடைய மற்ற அதாவது நீங்க வேற எங்காவது செல்ல வேண்டும்னா அதை வந்து மாத்தி அமைச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த பொதுமக்கள்கிட்ட தொழிற்சங்கங்கள் சார்பில் ஒரு கோரிக்கை வந்து வச்சுக்கிட்டு வராங்க. அதற்கு வந்து பொதுமக்கள் இந்த மாதிரி பொங்கல் நேரத்துல உங்களது போராட்டம் இருந்தால் நாங்கள் எப்படி பொங்கல் கொண்டாடுவது என்ற கேள்வியும் எழுப்பினார்கள். அதற்கு வந்து இந்த அதாவது எங்கள் அதாவது நாங்கள் வந்து உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறினால் கண்டிப்பாக பேருந்து இயக்குவோம் என கூறுகின்றனர். அதே போல வந்து அரசு பேருந்துகள் சக சக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களும் வந்து நான் அதாவது இன்று நள்ளிரவு முதல் நீங்கள் பேருந்தை இயக்க வேண்டாம் என்ற கோரிக்கையும் அவங்க வைக்கிறாங்க. அதற்கு வந்து அவர்களும் வந்து நிச்சயமாக இயக்க மாட்டோம் என்று கூறி வருகின்றனர். இதே போல் அவர்கள் பேருந்து நிலையத்தில் இருக்கும் பேருந்துகளிடமும் பயணிகளிடமும் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு ஆதரவை திரட்டி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.